எல்லா புகழும் இறைவனுக்கு. அஸ்ஸலாமு அலைக்கும். Joe Mamma Samayal. நாம் இன்றைக்கி Joe Mamma Samayalல என்ன சமைக்க போகிறோன்னு பார்த்தா சிக்கன் ஹரியாலி டிக்கா தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அதுக்கு வந்து இது போல் லெக் பீஸ் வச்சுருக்கோம். இப்போ நம்ம வந்து ஆவியில் வந்து இதை வேக வச்சு எடுத்து வைக்க போகிறோம். அதுக்கு வந்து நம்ம முதல்ல கொஞ்சம் ப்ரிப்ரேஷன், லைட்டாக ஒரு ப்ரிப்ரேஷன் பண்ணணும். அது வந்து பண்ணிக்கலாம். முதல்ல அதுக்கு வந்து பாருங்கள், ஒரு 2 லெமனோட ஜூஸ் மட்டும் நான் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்தது இந்த அளவுக்கு இஞ்சி பூண்டு, ரொம்பலாம் போடக்கூடாது, ஏன்னா நம்ம வந்து அப்புறமா மசாலா சேர்ப்போம். கொஞ்சமாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அடுத்து கொஞ்சம் உப்பு, இந்த அளவுக்கு தயிர், ஏன்னா கறியோட சாஃப்ட்னஸ்க்காக, சிக்கனில் உப்பு பிடிக்கிறதுக்காக இந்த அளவுக்கு உப்பு. இது வந்து ஒரு 5 கிலோ சிக்கனுங்க. மஞ்சத்தூள் மட்டும் சேர்த்துக்கலாம். நம்ம வேக வச்சு டிக்கா செய்யும்போது நல்லா வெந்திருக்கும் கறி. நம்ம லைட்டாக ஒரு பொரியலாக பொரித்து எடுத்துடலாம், நம்ம சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம அப்படியே நம்ம வந்து ஆவியில் வேக வச்சு எடுக்க போகிறோம். சிக்கனை பாருங்கள், நம்ம வேக வச்சு எடுக்கிறதுக்கு ஒரு ஜாலி ஓட்டை உள்ள ஒரு பாத்திரத்தில் நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, மஞ்சத்தூள், உப்பு கொஞ்சம் போட்டு லெமன் புழிஞ்சி நம்ம வந்து வேக வைக்க போகிறோம். பாருங்கள், சூப்பராக வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து அந்த டிக்கா மசாலா, நம்ம வந்து க்ரீன் ஹரியாலி டிக்கா மசாலா நம்ம வந்து தடவி நம்ம வந்து அதுக்கு வந்து தந்தூரிக்கு வந்து நம்ம வந்து நெருப்பு புகை கொடுக்கணும். அப்போ தான் அந்த டிக்கா வாசனை வரும். அதை வந்து நம்ம அப்புறம் கொடுத்துக்கலாம். முதல்ல வேக வச்சு எடுத்துக்கலாம். எல்லாமே போட்டாச்சு பாருங்கள். இப்போ ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சுட்டேன், சட்டியில் தண்ணி வச்சுட்டேன். தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம உள்ளே தூக்கி வச்சிடலாம். பாருங்கள், அந்த பாத்திரத்தில் வந்து தண்ணி வச்சாச்சு. இப்போ வந்து இது உள்ளே தூக்கி வச்சிடலாம். நல்லா கவராக உள்ளே இறங்கிருச்சு பாருங்கள். அப்போ என்ன ஆகும், நல்லா அந்த கீழேருந்து அந்த தண்ணி உள்ளே வரும்போது, ஆவி மேலே வரும்போது நல்லா அந்த சிக்கன் வந்து சூப்பராக வெந்து நமக்கு வந்து சூப்பரான டேஸ்ட்டில் வந்து நமக்கு கிடைக்கும். இப்போ இது வந்து நல்லா கோபுரமாக இருக்கிறதுனால ஒரு மூடி போட்டு மூடுனா மூட முடியாது. இது ஒரு சட்டி மாதிரி ஏதாவது மேலே கவுத்தி போட்டால் தான் வந்து இது வந்து நல்லா கவராகி வேகும். இப்போ இதுக்கு தகுந்த மாதிரி ஒரு சட்டி போட்டு அப்படியே கவுத்தி வச்சிடலாம். பாருங்கள், ஒரு சட்டி வச்சு நான் கவுத்தி வச்சுட்டேன். நல்லா உள்ள கறி வந்து சிக்கன் வந்து நல்லா வெந்து வரட்டும். வாங்க, நம்ம வந்து சிக்கனை வந்து வேக வச்சுருந்தோம்ல ஆவி முறைப்படி நல்லா வெந்துருச்சு. நான் ஒரு கத்தியை வச்சு காட்டுறேன் பாருங்கள், எப்படி இறங்குதுன்னு பாருங்கள். சாஃப்டாக சூப்பராக எப்படி சாஃப்டாக இறங்குது பாருங்கள். வேகாத கறியாக இருந்தால் இந்த மாதிரி இறங்காது, டைட்டாக இறங்கும். சூப்பராக சாஃப்டாக இருக்குது. நல்லா சாஃப்டாக வந்துருச்சு. இப்போ வந்து ஹரியாலி மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். நம்ம வந்து ஹரியாலி டிக்கா மசாலாவுக்கு நம்ம என்னென்ன எடுத்துருக்கோன்னு பாருங்கள். அது வந்து 5 கிலோ சிக்கனு. அதுக்கு வந்து நான் ஒரு 3 புதினா கட்டு, 3 கொத்தமல்லி கட்டு எடுத்து நான் பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன்.
ஒரு 100 கிராம் பச்சை மிளகா எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா நம்ம இதுக்கு வந்து மிளகாத்தூள்லாம் சேர்க்க மாட்டோம். பச்சை மிளகாய் எடுத்து வச்சுருக்கேன். பெப்பர் வந்து ஒரு 50 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். 50 கிராமில் 25 கிராம் எடுத்து வச்சுருக்கேன். லெமன் பாருங்கள், ஒரு 4 லெமன் புழிஞ்சு வச்சுருக்கேன். தயிர் வந்து ஒரு கப்பு தயிர் எடுத்து வச்சுருக்கேன். இதோட கூட உப்பு சேர்த்து நம்ம வந்து நைஸ் பேஸ்ட்டாக நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். புதினா, கொத்தமல்லி, பச்சை மிளகாய், பெப்பர், லெமன் ஜூஸ், தயிர், உப்பு இது மட்டும் போட்டு நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நம்ம டிக்கா மசாலா ரெடி பண்ணிடலாமா? அதுக்கு முதல்ல 2 முட்டை உடச்சி ஊற்றிக்கலாம். நம்ம அந்த க்ரீன் சட்னி நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம 2 முட்டை போட்டிருக்கோம். இந்த டிக்கா மசாலாவுக்கு நம்ம 2 முட்டை உடச்சி ஊற்றிருக்கோம். ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் பாருங்கள், ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துருக்கேன். ஏன்னா ஒரு 5 கிலோ சிக்கனா நம்ம வந்து முதலே கொஞ்சம் இஞ்சி பூண்டு போட்டு பேஸ்ட் போட்டுலாம் நம்ம வந்து வேக வச்சுருக்கோம். இப்போ வந்து ஒரு 150 கிராம், 100 கிராமில் ஒரு 150 கிராம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து நான் அதில் சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் வந்து ஒரு 2 ஸ்பூன், ரொம்ப போடக்கூடாது. டிக்காக்கு வந்து ரொம்ப இதெல்லாம் போடவே கூடாது. சும்மா ஒரு மசாலா பைண்டிங்காக தான் கொஞ்சமாக சின்ன ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் போட்டிருக்கேன் கார்ன்ஃப்ளவர். அரிசி மாவு ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், கிரிப்னஸ்க்காக, நல்லா கிறிஸ்பியாக இருக்கும், அதுக்காக கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் அளவு தான் சேர்த்துருக்கேன். அடுத்து பாருங்கள், நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பாருங்கள் க்ரீன் சட்னி. நம்ம எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். புதினா, மல்லி, பச்சை மிளகா, மிளகு, லெமன் ஜூஸு, தயிர், உப்பு, இதெல்லாமே நம்ம போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். அதை நம்ம இதில் சேர்த்துக்கலாம். நல்லா இதை நம்ம இந்த மசாலாவோட எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். இந்த க்ரீன் சட்னி அந்த மசாலா எல்லாத்தையும் நம்ம இப்போ மிக்ஸ் பண்ணி நம்ம எடுக்கணும். மசாலாவை நம்ம எல்லாமே நம்ம வந்து சூப்பராக மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம் பாருங்கள். எவ்வளோ சூப்பராக ஒரு க்ரீனிஷாக ஒரு சட்னி, எவ்வளோ சூப்பராக ஹரியாலி மசாலா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஒரு ஒரு சிக்கனாக எடுத்து நம்ம அதில் வந்து இந்த ஹரியாலி மசாலாவை நம்ம வந்து ஃபுல்லாக தடவணும், நல்லா டிப் பண்ணணும். நம்ம வந்து ஆவியில் வேக வச்சுருந்தோம் இல்லையா, ஒரு கொஞ்சம் கூட நீர்த்தன்மையே இல்லாமல் நல்லா ட்ரையாக இருக்குது. இந்த மசாலா வந்து நல்லா நம்ம வந்து ஒரு ஒரு சிக்கனாக எடுத்து இந்த மசாலாவை எல்லாத்தையும் நம்ம வந்து அப்ளை பண்ணணும். இது போலயே எல்லா சிக்கன் பீஸுக்கும் இந்த ஹரியாலி மசாலாவை தடவிட்டு நம்ம வந்து ஃப்ரீசரில் வந்து ஒரு 1 ஹவர் வைக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம எடுத்து நம்ம வந்து இப்போ இதை நம்ம மசாலா போட்டுட்டு முதல்ல நம்ம இதுக்கு ஒரு ஸ்மோக்கி ஃப்ளேவர் ஒன்று கொடுக்கணும். அது கொடுத்து முடித்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வந்து ஃப்ரீசரில் வச்சுட்டு நம்ம அதுக்கப்புறம் எப்படி பொரிக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். இப்போ நான் ஃபுல்லாக மசாலா போட்டுக்கிறேன்.
வாங்க, ஹரியாலி சிக்கனுக்கு நம்ம சூப்பராக மசாலா போட்டு நம்ம எடுத்துகிட்டு வந்து வச்சிட்டோம் பாருங்கள். எல்லாம் லெக்கு எல்போ பீஸுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து ஹரியாலி சிக்கன் மசாலாவை நம்ம ரெடி பண்ணி தடவி வச்சுட்டோம். இப்போ நம்ம ஸ்மோக்கி ஃப்ளேவருக்கு நம்ம வந்து கங்கு ரெடி பண்ணி எடுத்துகிட்டு வரணும். நல்லா அடுப்பில் வந்து அடுப்பு கறி இருந்தாலும் சரி, இல்லை கொட்டாங்கச்சி இருந்தாலும் சரி, அதை நல்லா அடுப்பில் வச்சு நல்லா எரிய விட்டு எடுத்துகிட்டு வந்து வச்சுட்டு அதில் லைட்டாக ஆயில் விட்டோம்னா அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவர் அந்த பாத்திரம் ஃபுல்லாக பரவிடும். அப்படியே ஒரு 1 ஹவருக்கு நம்ம திறக்காமல் வச்சுட்டு நம்ம எடுத்து பொரித்து எடுக்க வேண்டியது தான். வாங்க, இப்போ நம்ம டிக்கா மசாலாவுக்கு பாருங்கள், நம்ம வந்து கங்கு வச்சுட்டோம். அந்த ஸ்மோக்கி ஃப்ளேவருக்காக சிக்கன் உள்ளார இப்போ அதில் நம்ம கொஞ்சம் எண்ணெய் போட்டோம்னா நல்லா புகை வரும். சூப்பராக ஸ்மோக்கி வருது பாருங்கள். இப்போ நம்ம ஒரு மூடி போட்டு அப்படியே மூடி வச்சிடலாம். அப்படியே 1 ஹவருக்கு நம்ம வந்து ஓப்பனே பண்ணக்கூடாதுங்க, அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஹரியாலி சிக்கனுக்கு வந்து நம்ம வந்து ஸ்மோக்கி ஃப்ளேவருக்கு இதை வச்சுருந்தோம் இல்லையா, நெருப்பு வச்சுருந்தோம் இல்லையா, அது வந்து நல்லா ஸ்மோக்கி ஃப்ளேவர் வந்து நல்லா தம்மாகி நல்லா புகையெல்லாம் போயிடுச்சு. இப்போ நம்ம அதை வந்து எடுத்துடலாம். ஸ்மோக்கி ஃப்ளேவரோட சூப்பராக ஹரியாலி சிக்கன் டிக்கா வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து தவாவில் போட்டு லைட்டாக எண்ணெய் போட்டு தான் நம்ம வந்து பொரிச்சு எடுக்கணும். சாலோ ஃப்ரை மாதிரி தான் எடுக்கணுமே தவிர டீப் ஃப்ரை பண்ணக்கூடாது. ஏன்னா ஆல்ரெடி இது வந்து வெந்த கறி, அப்போ தான் அது நல்லாயிருக்கும். வாங்க அதை எப்படி பொரிக்கலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஏன்னா நல்லா சூப்பராக அது ஆல்ரெடி வெந்து மசாலா பிடிச்சி சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம லைட்டாக தான் ரோஸ்டர் மாதிரி லைட்டாக போட்டு பண்ணி எடுக்கணும், பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம ஒரு பேனில் எண்ணெய் வச்சுருந்தோம், எண்ணெய் நல்லா சுட்டுருச்சு. இப்போ நம்ம ஒரு ஒரு பீஸாக போட்டு நம்ம சாலோ ஃப்ரை மாதிரி நம்ம வந்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா டிக்கா தானே ரொம்ப பொரியக்கூடாது, ஏன்னா ஆல்ரெடி வெந்த கறி தான் அது. லைட்டாக அந்த மசாலா பச்சை மசாலா மேலே போட்டிருக்கோம் இல்லையா, அது வந்து ரோஸ்டட் ஆகணும், அவ்வளோதான். நம்ம மெதுவாக ஹரியாலியே நம்ம பெரட்டிக்கலாம், ஏன்னா ரொம்ப வேக விடக்கூடாது. ஆல்ரெடி அது வந்து வெந்த சிக்கன் தான். லைட்டாக அவ்வளோதான். இது ஒரு 2-3 நிமிஷம் அதே மாதிரி வேகட்டும். வாங்க நம்ம எடுத்துடலாம். கரெக்டாக பாருங்கள், ஹரியாலி சிக்கனு சூப்பராக நல்லா வெந்துருச்சு. இதுக்கு மேலே இதை வேக விடக்கூடாது. நம்ம இப்போ இதை ஒன்று ஒன்றா எடுத்துடலாம். ஹரியாலி சிக்கன் நம்ம இப்போ ஒரு 3 பீஸை நம்ம வந்து பொரிச்சு எடுத்துருக்கோம். சட்டியில் இருக்கிற எல்லா பீஸையுமே நம்ம அதே போல நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இது போல் செஞ்சு டேஸ்ட் பண்ணி பாருங்கள். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் ரொம்ப அருமையாக இருக்கும். எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், ஹரியாலி சிக்கனை நம்ம சூப்பராக அழகாக பொரிச்சு எடுத்துட்டோம். எவ்வளோ அருமையாக இருக்குன்னு பாருங்கள். பார்க்குறதுக்கே சாப்பிடணும் போல் தோணுது. நீங்களும் இது போல் இதே ஸ்டைலில் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். இந்த டேஸ்ட்டும் இந்த ஸ்ட்ரெச்சரும் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Joe Mamma சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.